அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா, இந்த தேனி மாவட்டத்தில் ஒரு வில்லேஜில் ஒரு கோயில் பங்குனி மாதம் வந்து திருவிழா. இங்கே வந்து திருவிழா வந்து முடிஞ்சுச்சு. இது முடிஞ்சு மூணாவது நாளில் யார் யார் வரி கட்டியிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே கோயிலில் உள்ள மீதி காசு இருக்கும். இந்த காசை வந்து அவங்களுக்கு ஒரு ஏலம் மாதிரி வந்து தராங்க. இந்த ஏலம் வந்து கொடுத்துட்டு ஒரு வட்டியோடு வந்து அடுத்த வருஷம் வந்து வாங்குறாங்க. இது வரி கட்டினவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வந்து உதவியாக வந்து இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக இப்படி தான் நடைமுறை வந்து வருது. எல்லாமே சூப்பராக வந்து பண்ணுறாங்க. அவங்க வரி கட்டின காசு கோயிலில் வந்து செலவு பண்ணுறோம். எல்லாம் வந்து திருவிழா முடிஞ்ச பிறகு மீதி எவ்வளோ காசு இருக்கோ அது அவங்களுக்கே வந்து ஒரு சின்ன வந்து வட்டிக்கு வந்து தராங்க. நான் நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாக அவங்க வந்து அந்த காசை வச்சு தொழில் பண்ணலாம், வேறு ஏதாச்சும் ஒரு நல்லது உள்ளதுக்கு போகலாம். மறுபடியும் ஒரு வட்டியோடு வந்து அடுத்த வருஷம் வந்து கட்டணும். கட்டிட்டு மறுபடியும் திருவிழா முடிஞ்சோன்னா மறுபடியும் அவங்க கணக்கு பார்த்து சரி வந்து ஒரு ஆளுக்கு இத்தனாயிரரூவா தரலாம் அப்படின்ட்டு அவங்க ஒரு கால்குலேஷன் வந்து பண்ணுறாங்க. அந்த கால்குலேஷன் பிரகாரம் கூட்டத்தில் வந்து முடிவு பண்ணி அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தராங்க. மைக்கில் வந்து பேரை சொல்கிறாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்து தராங்க. இது ஒரு பெரிய வந்து நடைமுறை. இது எல் இது இது வந்து ஒற்றுமைக்கும் ஒரு பெரிய வழியை வந்து வகுக்குது இந்த ஊர் மக்களுக்கு. இதுதான் நம்மளுடைய வந்து கிராமத்தருடைய ஒற்றுமையும் அவங்களுடைய வளர்ச்சியும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். அப்படியே வந்து எண்ணி எண்ணி அவங்க வந்து தராங்க. அதாவது இப்போ தேனி மாவட்டத்தில் ஒரு village, இதில் வந்து கோயில் வந்து திருவிழா. இந்த.